Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கார்த்தியலுக்கு கார்த்திகை பொரின்னு வாங்கி செய்வாங்க எப்போதும். சில பேருக்கு அந்த பழக்கம்லாம் இல்லை. ஏன் கலையரசி அம்மாவுக்கும் அந்த பழக்கம் இல்லை. நான் எங்கள் மாமியார் வீட்டில் கற்றுக்கிட்டு வந்து கார்த்திகை தீபத்துக்கு கார்த்திகை பொரின்னு வாங்கி செய்வாங்க. சாதா பொரி வந்து வலுவலுன்னு சும்மா ப்ளெயினாக இருக்கும். கார்த்திகை பொரி அப்படிங்கிறது வந்து அந்த பொரியிலே கொஞ்சம் பல்லு பல்லாக இருக்கும். அதுதான் கார்த்திகைகளுக்கு செய்கிற பொரி. சூப்பராக இருக்கும். இது ஒரு வாரம் இல்லை, பதினஞ்சு நாள் இருபது நாள் வரைக்கும் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சோன்னு வச்சு வச்சுக்கோங்க. நல்லா பொறு பொருன்னு சூப்பராக ஸ்நாக்ஸை சாயந்தரத்தில் பசங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். ஒரு பாக்கெட்டு வாங்கியிருந்தாச்சு, கார்த்திகளுக்கு பொரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கெட்டு இருக்கட்டும். நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, கேஸ் ஆன் பண்ணி வானொலி அடுப்பில் வச்சு ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை, உடச்ச கடலைன்னு சொல்லுவாங்களா, அந்த கடலையை சேர்த்துங்க. அதை கொஞ்சம் எண்ணெயெல்லாம் ஊற்றாமல் கருக விடாமல் சும்மா ஹீட் ஹீட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பொறு பொறுன்னு வரணும், அதுக்காக ஹீட் பண்ணிக்கலாம். மற்றபடி ஒன்றும் இல்லை. ஹீட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்து என்ன ஹீட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொரி வந்து ஏற்கனவே பாக்கெட்டில் வந்து நல்லா பொறு பொறுன்னு தான் இருக்கும். இருந்தாலும் இந்த மழை நேரமாக இருக்கிறனால அதை லைட்டாக சூடு காமிச்சிட்டோம்னா இன்னும் சூப்பராக கெட்டு போகாமல் இருக்கும் பொரி. அதனால் அவங்களே லைட்டாக அப்படியே சூடு பண்ணிவிட்டு அதையும் அந்த பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அடுத்து வந்து எள், கருப்பு எள், வெள்ளை எள், எந்த எல்லாத்தும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு படபடன்னு பொரியை விட்டு அவங்களே அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு நெய் மட்டும் சேர்த்துட்டு தேங்காய் இருக்குல்ல, தேங்காய் தேங்காயோட ஓடு இல்லாமல் வெள்ளை பகுதியை மட்டும் பொடி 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 பொடியாக பல்லு பல்லாக நறுக்கி நெய்யில் போட்டு வதக்கினா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நினச்சி பாருங்கள். நல்லா வறுத்துக்கங்க நெய்யில். இப்போ எல்லாத்தையும் ஒரே பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. பொரி, பொட்டுக்கடலை, எள், தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் ஒன்று போல் சேர்த்துட்டு அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த பொரி ஒரு பாக்கெட்டு பொரிக்கு மட்டும் எவ்வளோ வெல்லம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அதே வாணலியை வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. நல்லா உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க, பாகு வெல்லமாக பார்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வச்சு கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாவு பதம் வரும், நல்லா முறை கொட்டி வரும். அப்போது ஒரு சின்ன தட்டில் தண்ணி வச்சுக்கிட்டு ஒரே ஒரு பிஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன தட்டில் வந்து தண்ணி வச்சுக்கிட்டு இந்த வெள்ளை லிக்விட் எடுத்து ஒரு ஒரு சொட்டு அதில் விட்டு பார்த்தீங்கன்னா, வெள் இந்த அதிரசத்துக்கெலாம் பாவு வச்சோம்ல அந்த மாதிரி தான் அப்படியே திரண்டுக்கிட்டு வரணும். இப்போ விட்டு காமிப்பேன் பாருங்கள், ஏற்கனவே பாவு ஆயிருச்சு. இந்த பாருங்கள் அழகாக செட் ஆகிட்டாங்களா. இருந்தாலும் இன்னொரு வாட்டி விட்டு பார்த்துக்கலாம், அப்புறம் வந்து வீணாக போயிரும்ல, அதுக்காக இன்னொரு வாட்டி விட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சொட்டு எடுத்து விட்டு பார்த்தாங்க. அவங்களும் நல்லா திக்காயிட்டாங்க. பாவு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதாங்க பாகு பார்க்குற பதம். தண்ணியில் ஃபஸ்ட்டு விட்டு பார்க்கணும், கரைஞ்சி ஓடக்கூடாது, வெல்லம் அப்படியே நிற்கணும். நம்ம கையில் உருட்டினா அப்படி உருண்டு வரணும் பால் மாதிரி. அவ்வளோதாங்க. அதிரசத்துக்கு இதே பக்குவம் தான். பாவு காய்ச்சுறது மட்டும் இது பக்குவம் தான். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு அப்படியே அவங்க அந்த லிக்விடை எடுத்துக்கிட்டு போய் அந்த பொரியில் ஊற்றிடலாம். ஓகேவா? பொரியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரண்டியை வச்சு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கலாம். இப்போ இனிப்புக்கு தான் அந்த வெல்லம் பாகா காய்ச்சி ஊற்றுறோம். சில பேர் இதை ஊற்றி கிண்டிட்டு பொரி உருண்டை மாதிரி பிடிச்சி வச்சுருவாங்க. நான் பொரி உருண்டை மாதிரி வைக்க மாட்டேன், அள்ளி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். பொரி உருண்டை பிள்ளைகளுக்கு பிடிக்காது, பொரி உருண்டையான்னு சொல்லிடுவாங்கன்ட்டு அப்படியே கிண்டி அப்படியே தாங்க வச்சுட்டேன். சூப்பராக இருந்துச்சு கார்த்திகை தீபத்துக்கு. நேற்றே இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தால் நீங்களாம் பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சு பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் சுபா செஞ்சு காமிச்சதை போட்டு வீடியோ உங்கள்கிட்டலாம் காட்டணும். அடுத்த வாட்டியாவது செய்வீங்களா, இல்லாட்டி ஒரு பாக்கெட் வாங்கி இன்றைக்கி கூட செஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம். அதுக்காக இந்த வீடியோ பதிவு பண்ணேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு வாரம் பதினஞ்சு நாளைக்கு வச்சு கூட சாப்பிட்லாம். ஓகே, பாய், நன்றி, பாய்.